எமது இன்ப ஊர்தி யூடியூப் சேனல் சார்பாக உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற எமது ஈழத்து உறவுகளுக்கு எமது அகவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று கூட நாம் இந்த தாந்தாமலையை நோக்கிய பயணத்தில் இன்றைக்கு ஒரு 250 பேருக்கான ஒரு காலை உணவை கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறோம். இது தாந்தாமலையில் 40ஆம் கொலனி. இந்த பிரதேசத்தில் தான் நாம் இன்றைக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காலை உணவு ஒரு 250 பேருக்கான இந்த உணவை கொடுத்து எமக்கு உதவி பண்ணது கரண் நியூ ஸ்டார் பேக்கரி. அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க இருந்தம்மா நீங்க வாரீங்க?
திக்கோட.
திக்கோடா. காலையில் எத்தனை மணிக்கு வலிக்கிட்டீங்க?
5:30க்கு.
5:30க்கு வலிக்கிட்டேன்.
வாழைக்காயில சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டோம்.
ஆ, எங்க இருந்து வரீங்க? திக்கோடியா? ஆ, ஏ வாங்க வாங்க.
இந்தாம்மா, இந்தா வாடா.
இல்லை தான் பேக் பண்ணி எடுப்பேன். இந்த இதுக்குள்ளே இருக்கிறத கொடுத்து முடிச்சிட்டோம்டா. அது இன்னும் இல்லை, இந்த வருது தானே, அதை கொடுத்து போட்டு போடுவோம்.
போட்டு போட்டு போடு.
எங்கேருந்து ஐயா நீங்கள் வாரீங்க?
கொக்கோடி இருந்து வாரோம்.
கொடியில இருந்து நடந்தா வாரீங்க?
ஓ, நடந்து வாரோம்.
எத்தனை மணிக்கு காலையில் வலிக்கிட்டீங்க?
காலமே 5 மணிக்கு வலிக்கிட்டோம்.
ஆ, 5 மணிக்கு என்ன?
ஓ,
ஆ, இப்போ இன்றைக்கு இது இப்போ 8, 8:45 இப்போ தான் வந்திருக்கீங்க என்ன?
9:30 ஆகுது.
ஆ, 9:30 ஆகுது என்ன?
சரி.
ஒரு வருஷம் இப்படி வாரதா நீங்கள்?
ஓ ஓ வருஷம்.
ஆ,
நீங்கள் எவ்வளோ இருந்து வரீங்க?
நாங்கள் மண்டூர். வாங்க.
சரி, வாரமே.
ஓ சரி சரி ஐயா. இங்கே வரீங்க. என்ன எங்கே வரங்க நீங்கள்? இங்கே
உங்கள் பேச கேட்டேன். தீயாகி அப்புமாய் மண்ணுமாய் போன்ற அடுத்த வடிவேலுமானாய் பாதார பரம கல்யாணி வேலா பாபா பசித்தவர்க்கு அமுதளிப்பாய் பழனி வேலா தீராத வினை எனக்கு வந்துட்டாலோ சுவாமி திருமுருகா உனை மனதில் மறக்க மாட்டேன்.
தற்பரனே தான் தோன்றி ஈஸ்வர் பெற்ற சதாமுகனே கலியுகத்தில் வந்துதித்த கற்பகமே கனியே முருகா வேலா ஐயா என்று கலியுகத்தார் உன்னைத்தான் கும்பிடவே. இக்கணமே இது நல்ல வேளை ஐயா, இதோ பாரும் சந்நிதியில் மனதன்பாக. தற்பரனேதான் தோன்றி ஈசனான தயாநிதியே என் முன்னே வருகுவாயே. அடியார்கள் மனதிலங்கே உலகத்தோர் அங்கங்கே தேடி நின்றே முருகாவென்று தேடிய உலவரெல்லாம் கண்டு குமரவேள் என்றுன்னை கும்பிட்டார்கள். பாடியே அவர்கள் மனம் பாடுதற்கு பரமசிவனான உருவரனாகவே வந்து உருவாக வந்து உன் அப்பன் தன்னை உவமையித்த குவலயத்தோர் முருகவேளே. கூடிய உறவரெல்லாம் ஆடியே வாடுகின்ற அமரர் கண்டு அவளை வரும் தன் கதிரை முருகன் கண்டு பாடிய ஒலையத்தூர் தன்னை கண்டு பார்வதியாள் தன் மகனார் தன்னை கண்டு தேடிய உன்னையும் தான் தேடி வாழத் திருவீதி வந்து நீ எங்கென்றும் காடிய உயவர் போல் வந்து நின்று கடுகவே வரமளித்த பழனிவேலா தில்லைவனச் சோலையிலே திருவை மண்டூர் திருவையாய் வந்துதித்த தங்கவேலே. நாங்கள் இருவேருமே அந்த புண்ணியவான் பதிதன்னை நாற்பதாங்குளனிதனை தேடி அங்கே கண்டோமே அமரர் வடிவான அழகான வடிவேலின் குடையில் கீழே நாற்பதாங்குளனிலே தாந்தாமலை என்னும் பதிமீது வாழ்ந்திருந்த சக்தி வேல் ஒன்று அங்கிருந்ததை கண்டோம் ஐயா. எங்கள் இருவருமே போயிடத்தில் அந்த இடமதனில் தன்னை பக்தி மலைகார வைத்து பழனி வேளாணி பணிந்து நதி வீதி கோவில் வடிவாக ஒளிநாடு முழுதும் பார்க்க சித்தியுடனே கருணை மலை பொழிலாய் ஒன்று பொழிலாய் தாந்தா மலைதனிலே வாழ்கின்ற தங்கவேலே.
இன்னும் போயில போயில போயில
64 அழகான நீ ஏகமொரு மஞ்சளுக்கு பணம் நீயே நட்டநயவ கோண சக்தி வரை நீயே 60 கோண நாயகி நீயே இட்டமொரு தவளை நீயே ஏகமொரு மஞ்சளுக்கு பண்ட கண்டீர் சக்தியே ஆள வந்த தாயான நவகோடி அண்டூர்பதியில் அடிய உயர்வினை வாழ்கின்ற அங்கே அரனோடு திருநடனம் ஆடி வருமாறி தேடிய உன்பாதம் தீர்க்க வருவம்மாதாயான சிவமுத்துமாரி என்றாயே.
வேதம் மோதே நன்னூல்
யமுடுதவனொடு பபாய சிவனொளி பபாயமென்று ஆதியுடனே கவலமாடு மகவான
எடுத்துறீங்களா? உள்ளுக்கு நீங்க உள்ளுக்கு எடுத்துறீங்களா? எப்படி பிடிச்சிங்களா? சரியா?
சோழ
நான் வடிவ விடத்தரேன் எடுத்தான்.
திங்களொடு திரிபுர சதானந்த சம்பூர் நகர்ப்பதியில் வாழுகின்ற சிவனொளி பபாயமென வந்த மால்மருகனானதொரு மார்க்கண்ட அங்கே வதையாத வதைத்து உன்மவையமேதற்ற தீயதொடு அருமையுடன் அருள் வரதம் புரிந்த செம்பத்திருக்கை
வருவாய், பூதம் சோழ புரிய வருவாய், புலியில் முழுவோராய் நாதாயனவோம் நத்தாயனவோம் நம்பாயனவென்று பாதம் தொழுவார்
அவரையும் எடுங்க
வேளானே
பாதம் தீர்ப்பாய், பாதம் தொழுவார்
வெளியாள்
பவனொளி
பாதம்
அவரையும் விடுங்க.
பவாயமெனு வந்த ஏற்செல்வன் பாத்தீரன் என்பதொரு சிவனார் மகன்தான் ஈசருட மகனான எம்பெருமான
தீர்ப்பாய், வளர்க மலையானே. வானில் ரோட்டும் ஆயனும் கால
தெரியுதா?
அவையாளும் சோதியே உரையாளும் மைந்தாம்
பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை
பாலமுனை கிராமத்தில் வாழ்கின்ற இந்த பவனொளி பவாயமெனும் இந்த ஊர் என்னும் எழுத்துலகமானதொரு Pulen Thiran வடிவில் உங்கள்.
சரி தாங்க போகலாம் தாங்க. அது ஒரு செகண்ட் 2 செகண்ட் தான் போடுறது. ஒரு செகண்ட் 2 செகண்ட் தான் போடுறது.